கடகராசி கடக லக்னம், தாயன்பு மிக்க ராசி. இந்த தாயன்புன்னு சொல்றதுனாலே வாழ்க்கையில நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இனிமேல் அந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி மனசு ரொம்பவே ஸ்ட்ராங்கா பக்குவப்பட்ட ராசியா இன்னைக்கு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லலாம் ரொம்ப சாஃப்ட்டு காம் டைப் பர்சனாலிட்டிஸு எல்லாத்தையும் மறந்துடக்கூடிய ராசின்னு. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுங்களா, ஒரு ஒரு விஷயங்களும் மற்றவங்க காயப்படுத்தி காயப்படுத்தி இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு எட்டுல அஷ்டம சனி வந்த போதே சரி, இதுக்கு முன்னாடி ஏழுல சனி இருக்கும்போதும் சரி, இப்ப எட்டுல இருக்கும்போதும் சரி, அந்த அளவுக்கு மனபாரங்களும் மன சுமைகளையும் கொடுத்து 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 அடிச்சு அடிச்சு இன்னைக்கு வந்து ஆளையவே மாத்தி வச்சிருக்காரு சனீஸ்வர பகவான். இப்ப பாருங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் தாங்கறதுக்கு தயாரா இருப்பீங்க. வாழ்க்கையில இவன்லாம் நல்லவன் இவன்லாம் கெட்டவன் அடுத்தவங்க சொல்லும் போது உங்களுக்கு கேட்கவே கேட்காதுங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, இவங்கெல்லாம் நல்லவங்க தாங்க, நான் ரொம்ப வருஷமா பழகிட்டு இருக்கேங்க, பேசிட்டு இருக்கேங்க அப்படிம்பீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அச்சச்சோ அவங்க சொன்னதெல்லாமே கேட்டிருக்கலாமே, இன்னைக்கு அதே மாதிரி நடந்துருச்சு, அடுத்தவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான். எவ்வளோ உஷாரா இருந்தாலும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏங்க எங்களுக்கெல்லாம் இப்படி நடந்து, நாங்க நல்லவங்க தாங்க, ஆயிரம் பேர் மத்தியில உட்கார வச்சாலும் எஸ் கட கடகத்தை பொறுத்த வரையும் ஒரு விஷயங்களுக்கு கூட தவறு செய்யாதுங்க. தவறு செஞ்சா தள்ளி வைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு இணை வேற யாருமே இல்லை. ஒரு வாட்டி இதாயிடுச்சா நீ போ, நீ தப்பு பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே சொல்லி காமிச்சுட்டே இருப்பாங்க. இந்த காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது கடகத்துக்கு வரவே வராது. அவங்கள மாதிரியே மத்தவங்களும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் பார்வையால ரொம்பவே பக்குவப்பட்ட ராசின்னு சொல்லலாம். இதுக்கு மேல வாழ்க்கையில என்னங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரி தான் பேசக்கூடிய ராசியாக இருக்கு. என்னதான் சனீஸ்வர பகவான் ராசி நோக்கி நகர்ந்தாலும் அவர் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாடங்கள் கிட்டத்தட்ட இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நான் இதை மறக்க மாட்டேங்க, டெய்லியுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய பெரிய பாடங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சு நீங்க குடும்பத்தை விட்டு எப்படி விலகி இருக்கணும், உன்னுடைய தேவை என்னன்னு ஓடு அப்படிங்கிற மாதிரி இதுதான் பெரிய லெசனை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், உங்களோட தகுதி என்ன, நீ யாரு, மத்தவங்க உன்னை எப்படி நினைக்கிறாங்க, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பதிலை கொடுத்துட்டு போயிருக்காரு. ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். அதாவது உங்களுடைய மதிப்பு, கௌரவம் இதெல்லாமே இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலங்கள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஒரு நாளுமே தூங்காத நாள் இல்லைங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன சஞ்சலத்தோட தான் தூங்கிட்டு இருக்கேன். காலையில எந்திரிக்கும் போது மனபாரத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நல்லவனா தான் இருக்கேன், நாங்க ஏங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம், அதாவது மத்தவங்களுக்கு தண்டனை பண்றாங்க, சூதுவாதம் செய்யறாங்க, எல்லாத்துக்கும் கெட்டதை நினைக்கிறாங்கன்னா அவங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஏங்க நாங்க மட்டும் எப்படி இருக்கோம், ஏன் ஏன் ஏன்னு உங்க மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. உங்க ராசிக்கு ஏழரை சனி வந்திருக்கிறதுனால உங்க ராசிக்கு ஏழுல சனி மற்றும் எட்டுல சனி அடுத்தடுத்து அடுத்தடுத்து, அதாவது ஒரு விஷயங்கள் இல்லைங்க, பல விஷயங்கள். பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, அதே போல வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல நம்பிக்கை துரோகங்கள் ஏறலாம். இந்த நாளையும் நீங்க சந்திக்காம கடந்து வந்திருக்கவே மாட்டீங்க. முப்பது வயது கடந்து இருந்தீங்கன்னா இந்த நாலு பிரச்சனையில இந்த அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலு பிரச்சனையும் திரும்பி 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 மாத்திட்டு வர மாதிரி. இன்னைக்கு ஒரு பிரச்சனை போனா நாளைக்கு இது சார்ந்து, நாளைக்கு கௌரவ பிரச்சனை வந்தா நாளைக்கு கடன் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை கடன் அப்படிங்கிறத கொண்டு வந்து உங்க தள்ளுறதுக்கு, அந்த வீட்டு வாசல் முன்னாடி நிக்க தூங்கி எந்திரிக்கும் போதே வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு கடனை கொண்டு வந்து தள்ளுறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏன் பத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா கடகம் ஃபேஸ் பண்ணியிருக்கு. நல்ல டாப் ராசி, ப்ரெஸ்டீஜியஸ் பார்க்கக்கூடிய ராசி, கௌரவம் பார்க்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டு தப்புன்னு கடகத்தை பொறுத்த வரையும் நீங்க ஒரு பஞ்சாயத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போனீங்கன்னா யாரு மேல கரெக்டான நியாயம் இருக்கோ அங்கதான் பேசுவாங்க. நீங்க கூட்டிட்டு போனதால நியாயத்தை உங்க படியெல்லாம் பேசிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி மத்தவங்களோட மனசை உணர்ந்து பொறுமையாக பேசக்கூடிய ராசி, குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வழி நடத்தக்கூடிய ராசி. இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு என்னன்னா குடும்பம் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கு, நான் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கேன், பொருளாதாரத்துல ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்திருக்கு, யாரை நம்புறதுன்னு தெரியல, யாரை விடுறதுன்னு தெரியல, சின்ன வயசுலயே இருந்து சொகுசா இருந்து வாழ்ந்து பழகிட்டோம், நிறைய கஷ்டங்கள் இருந்து அதுக்கு இருக்கு ஈக்குவலான சொகுசு இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. இன்னைக்கு ஏன்னாங்க கடகத்துல பிறந்தனாலே நாங்க கஷ்டப்படுறோம். சந்திரன் இங்க இருக்கும்போது நிச்சயமாக வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னேறினதுங்க குறிக்குதுங்க. ஆனா கஷ்டப்பட்டுட்டே இருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்க மாட்டேங்க. இங்க சூரியன் இருக்கு, நம்ம தைரியமா சொல்லலாம். உங்க அப்பா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இருப்பாங்க, இடம் கடந்து வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருப்பாரு. அங்கே சனீஸ்வர பகவான் இருக்கு. ஜாதகரும் சரி ஜாதகியும் சரி வாழ்க்கையில பெரிய அளவுக்கு முன்னேற்றத்துக்கு போகும்போது நிறைய கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்வதனால, இடமாற்றம் பண்றதுனால வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கறது நிச்சயமா சொல்லலாம். கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா கடகம் சொல்லுது. அப்ப இந்த நேரத்துல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் அடைவுகள்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகத்தை பொறுத்தவரை ராசியில செவ்வாய் நீசமா இருக்காரு. கடகத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீசமா இருக்காரு. ராசிக்கு மூணுல கேது இருக்காரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் சனீஸ்வர பகவான் மற்றும் ராகு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், ராசிக்கு பத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் திக்பலமா இருந்தாலும் பதினொன்னாம் இடத்துல குரு, பன்னெண்டுல வேற யாருமே இல்லை. இதுதான் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள். முதல் தர யோகம் கடக லக்னத்துக்கு யோகாதிபதி செவ்வாய் வந்து ராசியில நீசம் அடைஞ்சார். அப்ப இந்த மே மாதம் ஃபுல்லாவே உங்க மனசுல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை, தொழில் சார்ந்த சிந்தனைகள், தொழில் சார்ந்த யோகங்கள் வந்து ரொம்பவே அதிகரிக்கும். குழந்தைக்கு என்ன பண்ணலாம், குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன படிக்கிறாங்களா, வேலைக்கு போறாங்களா, அதுல எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், குழந்தைக்கு எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி செவ்வாய் சார்ந்த சிந்தனைகள் ரொம்பவே அதிகரிக்கும். அதே போல பத்தாம் அதிபதியா வர்றதுனால தொழில் என்ன பண்ணலாம், தொழில மாற்றம் பண்ணலாமா, நீசமா இருக்கு இப்ப தொழில் சரியா ஓடல அப்படிங்கிற எண்ணங்களும் கவலைகளும் உங்களை கொல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே இந்த செவ்வாய் நீசம் அடைஞ்ச படங்கள் ராசியில எந்த கிரகம் இருக்கோ அதை சார்ந்த நீங்க அப்படியே பேசி பேசி நொந்துற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அப்ப செவ்வாய் நீசம்னால நீங்க பயப்பட தேவையில்லை. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் சூரியன் பத்துல திக்பலமா இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக விலகும். பல லாங்குவேஜ் தெரியக்கூடிய கடகராசி இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடந்த பயணத்தினால அதன் மூலியமாக வாழ்க்கையில பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகலான் இருக்கேன். கை நிறைய சம்பாதிக்கணும். இப்பதான் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே பொருளாதாரத்துக்கு பயந்துட்டு நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே இனி இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நல்லா படிக்கவே முடியலைங்க. கடகத்தை பொறுத்தவரையும் படிப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிடுச்சு. அது குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்க வெளியே மேற்கொண்டு படிக்கிறதா இருக்கட்டும், சரியா படிக்க முடியல, கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய நேரம். அதே போல இஎம்ஐ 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 கட்டியே வாழ்க்கை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கழியுது. பத்தாயிரம் சம்பளம் வாங்கினாலும் சரி, இருபதாயிரம் வாங்கினாலும் சரி, ஒரு லா ஒரு லட்சம் வாங்கினாலும் சரி, அதற்கு இணையான பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு இருக்குதுங்க. என்னால பணத்தை சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை சேமிக்க முடியும். அதை சேமிக்கிறதுனால அடுத்த ஸ்டேஜ் போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பு, பத்துல சூரியன் திக்பலமா இருக்கிறதுனால ஏற்கனவே நான் கவர்மெண்ட் வேலையில இருக்கேன், அடுத்த ஸ்டேஜுக்கு போக மேற்கொண்டு படிக்கலான்ட்டு இருக்கேன், என்னால படிக்கவே முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசியை சனி பாக்குறாரு, ஒரு மணி நேரத்துக்கு மேல படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள்ல ஒரு நல்ல ஒரு யோகம், அந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்ட்டு இருக்கேன், முயற்சி பண்ணலான்ட்டு இருக்கேன் எக்ஸாமுக்கு, இந்த மாதிரியான கேள்விகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல பதிலா இருக்கும். அதே போல கோயில்ல இருக்கேன், கோயில் ட்ரஸ்டியா இருக்கேன், கோயில்ல வந்து ஒரு மெம்பரா இருக்கேன், அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், கோயில் திருப்பணிகள்ல எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, அதுல மேல் பதவி போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த டிரான்சிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகமான டிரான்சிட்டாக கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் சொல்லவே வேண்டியதில்லை. ஏழாம் அதிபதி என்னைக்கு எட்டுக்கு போனாரோ அன்னைக்கே பிரச்சனை வந்துருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை. யார் யாரோ என்னுடைய குடும்ப விஷயத்துல தலையிடுறாங்க, அது யாரு தலையிடுறாங்கன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சுமூகமா போயிட்டு இருந்ததுங்க. ஒரு பத்து வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நாலு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு டிஸ் டிஸ்டன்ஸ் டிஃபரன்ஸ் இருந்துமே டிஸ்டன்ஸ் இருந்துமே டிஃபரன்ஸ் இருந்துமே ப்ராப்ளம் வருதுங்க. இருக்கும் நாங்க தள்ளி தான் இருக்கோம். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், மனைவி இங்க இருக்காங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அவமானமா இருக்குதுங்க சொல்றதுக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு எல்லாருமே பலரும் பேசும்படி ஆயிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடகத்தை பொறுத்தவரையும் தன்னோட விஷயத்த யாருமே மத்தவங்க பேசுறத பிடிக்காது. இன்னைக்கு மத்தவங்கயே என்னோட விஷயத்த பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், மத்தவங்க கிட்ட பஞ்சாயத்துக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆனதுனால ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இனி இதெல்லாம் மாறப்போது. பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த ராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடம் பலம் பெறதுனால குலதெய்வத்தோட அனுகிரகமும் முன்னோர்களுடைய அனுகிரகமும் கிடைக்கிறதுக்கு, அதன் மூலியமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேன்மை பெறுவதற்கு ஒரு நல்ல காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகமான காலங்களாக கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.